Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் யாசேர். இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிராக ஆளுநர்கள் தங்களுடைய செயல்பாடுகள் மூலமாக செயல்படுறாங்க அப்படின்னா, இப்போ அவங்க தங்கியிருக்கக்கூடிய ராஜ்பவனையுமே அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரான காரியங்களுக்கு பயன்படுத்த ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஆமாங்க, கேரளாவில் உலக சுற்றுச்சூழல் தினத்தை ராஜ்பவனில் வச்சு நடத்தலாம் அப்படின்னு சொல்லி அந்த மாநில அரசு முடிவு பண்ணாங்க அப்படின்னா, அந்த விழாவில் ஆளுநராக இருப்பவர் பாரத மாதாவுடைய போட்டோவை வச்சு அதை எடுக்க சொல்லியும் எடுக்க மாட்டேன்னு சொல்லி அடம்பிடிச்சதுனால இன்னைக்கு ஆளுநர் நிகழ்ச்சியவே ரத்து பண்ணியிருக்கிறாங்க அந்த மாநில அரசு. ஏன் இந்த ஆளுநர் அந்த பாரத மாதா போட்டோ வச்சாரு? பாரத மாதா போட்டோவை ராஜ்பவன்ல வைக்கிறது என்பது குற்றமா? அரசியலமைப்பு சட்டம் என்ன சொல்லுது? கோர்ட்டு கேஸ்லாம் என்ன சொல்லுது? நம்மளுடைய ஆளுநருமே பார்த்தீங்க அப்படின்னா ஜெய் ஸ்ரீராம் அப்படின்ற கோஷத்தெல்லாம் எழுப்பினாரு. எதற்காக இந்த ஆளுநர்கள் குறிப்பிட்ட மதத்தை நோக்கியும் ஒரு குறிப்பிட்ட இயக்கத்துடைய ஐடியாலஜி போட்டோக்களையும் தொடர்ச்சியாக அவங்க பயன்படுத்துறாங்க உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களை இந்த வீடியோவில் விரிவாக பார்க்கலாம். இந்த வீடியோவை முழுமையாக பாருங்க. மறக்காம நம்மளுடைய opinion tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தலைமையில உலக சுற்றுச்சூழல் தினம் என்பது மிகச் சிறப்பான முறையில திருவள்ளூர் மாவட்டத்தில் நடத்தப்பட்டுச்சு. இந்த நிகழ்ச்சியில தான் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் அத்தனை பேருக்குமே விருதுகளை கொடுத்து கௌரவம் பண்ணாரு முதலமைச்சர். இப்படி ஒரு முதலமைச்சர் தலைமையில இந்த சுற்றுச்சூழல் தினத்தை கொண்டாடுவதை விட்டுட்டு ஆளுநர் புதுசாக எங்க மாநிலத்துக்கு வந்திருக்கிறாரு, அவர்கிட்ட ஒரு நல்லிணக்க முறையில நடந்துக்கிட்டோம் அப்படின்னா மாநில அரசுக்கும் அதே போல ராஜ்பவனுக்கும் இடையே ஒரு சுமூக உறவு வந்து ஏற்படும், இதனால எதிர்கால சண்டை என்பது ஏற்படாம இருக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில ராஜ்பவன்ல போய் இந்த உலக சுற்றுச்சூழல் தினத்தை கொண்டாடுவோம் அப்படின்னு சொல்லி கேரள அரசு எடுத்த முடிவு என்பது இன்னைக்கு அவங்களுக்கே பேக் ஃபயர் ஆயிருக்கு. அதாவது கேரளாவுடைய மாநில அரசுடைய அந்த அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட் இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த உலக சுற்றுச்சூழல் தினத்தை வந்துட்டு ராஜ்பவன்லேயே நடத்திடலாம், அதுவும் கவர்னரே சீஃப் கெஸ்டா போட்டு நடத்திடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவு பண்ணி ராஜ்பவன்ல மிகப்பெரிய அளவுக்கான ஏற்பாடுகளை பண்றாங்க. இப்படி ஏற்பாடுகளை பண்ணும்போது தான் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி காத்திருந்துச்சு. ஆமா, அந்த கவர்னர் என்ன தெரியுமா பண்ணியிருக்கிறாரு, ராஜ்பவனில் இருக்கக்கூடிய சென்ட்ரல் ஹால்லே பார்த்தீங்கன்னா பாரத மாதாவுடைய போட்டோ, அதுவும் RSS இயக்கம் பயன்படுத்தக்கூடிய அதே பாரத மாதாவுடைய போட்டோவை ராஜ்பவன்ல சென்ட்ரல் ஹால்லே வச்சிருக்கிறாரு. இப்படி வச்சதை பார்த்த அந்த அதிகாரிகள் உடனடியாக சம்பந்தப்பட்ட அமைச்சராக இருக்கக்கூடிய அக்ரிகல்ச்சர் மினிஸ்டராக இருக்கக்கூடிய பிரசாத்துக்கு அவர்களுக்கு தொடர்பு கொண்டு சொல்லும் போது அமைச்சர் பிரசாத் என்ன பண்றாருன்னா கவர்னருக்கு தொடர்பு கொண்டு இதெல்லாம் வந்து நீக்குங்க, எதற்காக RSS பயன்படுத்தக்கூடிய அதுவும் காவி கொடி இருக்கக்கூடிய ஒரு போட்டோ அங்க இருக்கு, இந்த நிகழ்ச்சிக்கு அதுக்கு சம்பந்தமே இல்லை, அரசு நிகழ்ச்சியில ஒரு இயக்கத்துடைய போட்டோக்கெல்லாம் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனா இந்த கவர்னர் அதற்கு ஒப்புக்கொள்ளவே இல்லை. நான் அந்த போட்டோவை ரிமூவ் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே பார்த்தீங்கன்னா அன்னைக்கே வந்து அந்த நிகழ்ச்சியை ரத்து பண்ணிட்டு உடனடியாக கேரளாவுடைய சட்டமன்றத்தில் இருக்கக்கூடிய தர்பார் ஹாலில் இந்த வேர்ல்டு என்வாயர்மெண்ட் டேவை கொண்டாடி இருக்கிறாங்க கேரள அரசு. கேரள அரசு இந்த ஆளுநருடைய நிகழ்ச்சியை ரத்து பண்ணியும் கூட இந்த ஆளுநர் என்ன தெரியுமா பண்ணியிருக்கிறாரு, அந்த நிகழ்ச்சியை நானே நடத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு நடத்தி ரொம்பவுமே ஆணவமாக ராஜ்பவன்ல அப்படிதான் அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரான விஷயங்களை நான் பயன்படுத்துவேன் அப்படின்னு சொல்லிட்டு சூளுரைத்து பேசியிருக்கிறாரு. அவர் என்ன பேசியிருக்கிறாரு காட்டுறேன் பாருங்க.
I was told, let me be little bit frank with you, that the minister wanted that the Bharat Mata Chitra, the photo and that image to be removed from the dais. He wanted to be removed it. Last late evening, last day, I got the message. I said, we will do everything possible, but we cannot remove Bharat Mata. We cannot <laughs> remove our Matrubhumi. We cannot remove, cannot keep away. All these are the idols for which we are living. We cannot do away with this. And that was probably the reason why both the ministers have not come here.
பாரத மாதாவை அமைச்சர் வந்து ரிமூவ் பண்ண சொல்றாரு. எப்படிங்க பாரத மாதாவை போய் அகற்ற முடியும்? பாரத மாதா எவ்வளவு பெரிய ஒரு விஷயம் தெரியுமா? எவ்வளவு பெரிய நெருக்கடி வந்தாலும் பாரத மாதா போட்டோ விஷயத்துல காம்ப்ரமைஸே பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனாகவே பேசியிருக்கிறாரு இந்த ஆளுநர். அது மட்டுமல்ல, ஆளுநர் மாளிகையில் வந்த சோர்ஸ் மூலமான தகவல்ல என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, ராஜ்பவன்ல என்ன யூஸ் பண்ணணும் யூஸ் பண்ணக்கூடாது என்று அமைச்சர் டிக்டேட் பண்ணுவதற்கு அதிகாரமே கிடையாது. எந்த வகையான பாரத மாதாவை போட்டோவை பயன்படுத்தணும், எப்படிப்பட்ட பாரத மாதாவை போட்டோவை பயன்படுத்தணும், அதில் என்ன இருக்கணும் அப்படின்றதெல்லாம் அமைச்சர் உத்தரவிடக்கூடாது, நானே அந்த நிகழ்ச்சியை நடத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நிகழ்ச்சியை ஆளுநரே நடத்தியிருப்பதாக இன்னைக்கு ராஜ்பவன் வட்டாரத்தில் அந்த தகவல் வந்து வெளியாயிருக்கு, நியூஸ்லையும் அது வெளியாயிருக்கு. இப்போ இந்த நிகழ்வு தான் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டிபேட்டை கேரளாவில் உருவாக்கியிருக்கு. அதாவது ராஜ்பவன்ல பாரத மாதா போட்டோவை வைப்பது அப்படி என்ன பெரிய குற்றமா? ஏன் பாரத மாதா போட்டோவை பயன்படுத்தக்கூடாதா? இப்படியான கேள்விகள் இன்னைக்கு எழுவதை பார்க்க முடியுது. இதற்கான பதிலை நம்ம விரிவாக பார்த்துடலாம். பொதுவாகவே இந்த bjp ஆர்எஸ்எஸ் கும்பலை பொறுத்த வரைக்கும் அவங்க இந்தியா அப்படின்ற வார்த்தை பயன்படுத்தவே மாட்டாங்க, பாரத் அப்படின்ற வார்த்தையை தான் பயன்படுத்துவாங்க. இப்படி இவங்க பயன்படுத்துவதற்கு ஆதாரமாக இவங்க எதை காட்டுறாங்க அப்படின்னா, அரசியலமைப்பு சட்டத்துடைய முதல் பிரிவான India that is Bharat shall be a union of states அப்படின்றதுல பாரத்ன்னு இருக்குல்ல, அதனால தான் நாங்கள் பாரத்ன்றதை பயன்படுத்துகிறோம், இது ஒன்றும் குற்றம் கிடையாது என்ற வாதத்தை அவங்க அடிக்கடி வச்சிருப்பதை பார்க்க முடியுது. இந்த அடிப்படையில் தான் அந்த பாரத்துக்கு பின்னாடி ஒரு சஃபிக்ஸ் ஆட் பண்ணி bharat mata அப்படின்னு சொல்லிட்டு ஆர்எஸ்எஸ் இயக்கம் பயன்படுத்திக்கிட்டு இருக்கு. நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, இந்தியாவுடைய அரசியலமைப்பு சட்டத்துல பாரத் அப்படின்ற வார்த்தை தானே இருக்கு, மாதா அப்படின்ற வார்த்தை இல்லவே இல்லையே. அரசியலமைப்பு சட்டத்தில் இல்லாத ஒரு பாரத் மாதா அப்படின்ற ஒரு பெயரை, ஒரு போட்டோவை எப்படி ஆளுநர் மாளிகையில ஆளுநரால பயன்படுத்த முடிஞ்சு? அதுவும் நம்மளுடைய அரசியலமைப்பு சட்டத்துல அந்த முதல் பிரிவே வெறும் பாரத் அப்படின்னு தான் சொல்லியிருக்கே தவிர அந்த பாரத் வந்து ஆணா பெண்ணா அப்படின்றத சொல்லவே இல்லை. அப்படி சொல்லாத பட்சத்துல எப்படி அது பெண் தான் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி பாரத மாதா அப்படின்ற ஒரு ஃபோக்கஸை இவங்க உருவாக்குறாங்க அப்படின்றதே தெரியல. நம்ம பிரியாம்பிள்ல கூட பார்த்தீங்க அப்படின்னா we the people of India, இந்தியாவுடைய மக்கள் அப்படின்னு தான் இருக்கே தவிர பாரத மாதாவுடைய மக்கள் அப்படின்ற வார்த்தை அரசியலமைப்பு சட்டத்திலேயோ பிரியாம்பிள்லையோ எந்த இடத்துலையுமே இல்லவே இல்லை. அது மட்டும் இல்லைங்க, இந்த ஃபோட்டோவை நான் காட்டுறேன் பாருங்க. இந்த ஃபோட்டோவில் நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும், அதாவது பாரத மாதான்ற பேரில் ஆர்எஸ்எஸ் பயன்படுத்தக்கூடிய இந்த ஃபோட்டோவில் தேசிய கொடி இருக்கா? தேசிய கொடியே இல்லை. அங்கே காவி கொடி தான் இருக்குது. அது ஆர்எஸ்எஸ் பயன்படுத்தக்கூடிய ஒரு கொடி. நாம நாடு என்ன இந்து நாடா? இந்து நாடாக இருந்து அறிவிக்கப்பட்டுட்டாங்களா? ஹிந்து நேஷனலிசத்தை குறிக்கக்கூடிய ஆர்எஸ்எஸ் தான் இப்படியான புகைப்படத்தை பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களை பொறுத்த வரைக்கும் இந்தியா என்பது இந்து மத நாடு அப்படின்றதான் அவர்களுடைய கோட்பாடு. அந்த கோட்பாடு அரசியலமைப்பு சட்டத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்டதா அப்படின்னு சொல்லி கேட்டா இல்லை. அரசியலமைப்பு சட்டத்தை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய நாடு செக்குலர் நாடு அப்படின்னு தான் இருக்கு. அப்ப செக்குலர் நாடுல ஒரு பாரத மாதா போட்டோ போட்டதே தப்பு. அந்த பாரத மாதாவில் காவி கொடியை போட்டுக்கிட்டு இதுதான் வந்துட்டு ஒரு அடையாளம், இது எப்படி நீக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கவர்னர் பேசுவதும், ராஜ்பவன்ல அதுவும் மாநில அரசுடைய நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய அரசாங்கத்துடைய கட்டிடத்துல போயிட்டு அரசாங்கத்துடைய நிகழ்ச்சியில போயிட்டு அந்த போட்டோவை பயன்படுத்தலாமா? அப்ப அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிராக இந்த ஆளுநர் செயல்பட்டிருக்கிறார் அப்படின்றதற்கு இதுவே முதல் சாட்சியா இருக்கு. ரெண்டாவது விஷயம், இவங்க பாரத மாதான்னு சொல்றாங்கல்ல, அந்த புகைப்படத்தில் இருக்கக்கூடிய உருவமோ அல்லது அந்த சிங்கமோ இதெல்லாம் நேஷனலுடைய சிம்பிளா இருக்கா, நேஷனலுடைய ஐடென்டிட்டியா இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டா எதுவுமே கிடையாது. இப்போ நம்ம நாட்டுடைய ரூபாயோட சின்னத்தை பார்த்தீங்கன்னா அது நேஷனல் சிம்பிள், அதே போல தாமரையை வந்து பார்த்தீங்கன்னா அது நேஷனல் ஃப்ளவர், இப்படி ஒவ்வொன்றுக்குமே நேஷனல் அடையாளம் போட்டு அதை வந்து சிம்பிளாக குறிச்சிருப்பாங்க. அரசியலமைப்பு சட்டத்திற்கு அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்கு. அந்த போட்டோவை எல்லா இடத்துலையும் பயன்படுத்த முடியாது, அரசியலமைப்பு சார்ந்த ஒரு நிகழ்ச்சியில மட்டும்தான் பயன்படுத்த முடியும். அப்படிப்பட்ட அந்த சிம்பிள்ல ஒரு விஷயமாவது இவங்க பயன்படுத்துற அந்த பாரத மாதா போட்டோ இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டா அதுவும் இல்லை. அப்ப நேஷனல் சிம்பிள்லையோ நேஷனல் ஐடென்டிட்டியாகவோ இந்த பாரத மாதா போட்டோ இல்லாத போது எப்படி அரசியலமைப்பு சட்டம் சார்ந்த ஒரு இடத்தில் அரசு நிகழ்ச்சியில் இந்த போட்டோவை நான் வைப்பேன், நீக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆளுநராக சொல்ல முடியும்? மூணாவது விஷயம், இந்த ஆளுநர் என்ன சொல்றாரு, ராஜ்பவன்ல என்ன இருக்கணும் இருக்கக்கூடாது என்று அமைச்சர் வந்து சொல்லக்கூடாதுன்றாரு. அது என்ன கவர்னருடைய அப்பா வீட்டு சொத்தா? ராஜ்பவன் என்பது மாநில அரசுடைய சொத்து. மாநில அரசு தான் அங்க இருக்கக்கூடிய A to Z எல்லாத்தையுமே நிர்வாகம் பண்ணுவது, பராமரிப்பு பண்ணுவது எல்லாமே. அங்க வேலையாட்கள் கவர்னருக்கு பண்றாங்களே, சமையல் பண்றதுல இருந்து எல்லா விஷயத்தையும் பண்ணக்கூடிய அத்தனை வேலையாட்களுமே மாநில அரசு தான் அங்கே தேர்ந்தெடுத்து அனுப்புறாங்க. அவங்களுக்கு சம்பளமும் மாநில அரசு தான் கொடுக்குறாங்க. இந்த கவர்னர் பயன்படுத்தக்கூடிய சோப்பு சீப்புல இருந்து போய் படுக்கிறாரே, படுக்கக்கூடிய பெட்டு, கட்டில், பெட்ஷீட்டு எல்லாமே மாநில அரசுடைய காசு தான். அப்போ மாநில அரசு என்ன இருக்கணும் என்ன இருக்கக்கூடாது என்று முடிவு பண்ணுவதற்கு அவங்களுக்கு தான் அதிகாரம் இருக்கே தவிர சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு லேபர், அவருக்கு வந்துட்டு இதுதான் இருக்கணும், இது இருக்கக்கூடாது, நான் இப்படி தான் பண்ணுவேன், நீ எதையும் கேட்கக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய அதிகாரம் என்பது கிடையாது அப்படின்றதுதான் யதார்த்த உண்மை. அப்போ பாரத மாதா போட்டோவோ இல்லை ஆர்எஸ்எஸ் காரனுடைய போட்டோவோ இதெல்லாம் உங்க வீட்டில் போயிட்டு நீங்க வச்சுக்கிறணுமே தவிர மாநில அரசுடைய அந்த பில்டிங்ல போயிட்டு நான் இதை தான் வைப்பேன் அப்படின்றதும், அரசாங்க நிகழ்ச்சியில் இதுதான் வைப்பேன், முடிஞ்சதை பார்த்துக்க அப்படின்னு சொல்லி சவால் விடுறதும்லாம் இங்கே இருக்கக்கூடாது. ஏன்னா சட்டம் அதுக்கு இடம் கொடுக்கவே இல்லை. இதற்கு ஒரு உதாரணமே என்னால் சொல்ல முடியும். நம்மளுடைய விருதுநகர் மாவட்டத்தில் bjp ஆஃபீஸில் ஆகஸ்ட் மாதம் 2023 என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு பாரத மாதாவுடைய சிலையை போய் அந்த ஆஃபீஸில் வைக்கிறாங்க. இதை ஏன் அனுமதி வாங்காம வச்சுட்டுன்னு சொல்லிட்டு அந்த பாரத மாதா சிலையை வந்து அதிகாரிகள் அப்புறப்படுத்திடுறாங்க. உடனடியாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு கேஸை போடுறாங்க. அந்த வழக்கை ஆனந்த் சீனிவாசன் அப்படின்ற ஒரு நீதிபதி விசாரிக்கிறாரு. அவர் என்ன தெரியுமா சொன்னாரு? ஒரு பிரைவேட் ப்ராப்பர்ட்டிங்க, அதுல என்ன வேணாலும் வச்சுட்டு போட்டு உங்களுக்கு என்னங்க பிரச்சனை வந்துச்சு, எதற்காக அந்த சிலையை நீக்கினீங்க, இதெல்லாம் ரொம்ப தப்புங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கருத்து சுதந்திரமாக பேசி ஒரு பிரைவேட் ப்ராப்பர்ட்டியில் அவங்க என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி ஒரு தீர்ப்பை கொடுத்தாரு. அதுவும் மாநில அரசு சொல்றாங்க, பிரைவேட் ப்ராப்பர்ட்டியோ எந்த ப்ராப்பர்ட்டியோ அதில் சிலை வைக்கிறதாக இருந்தால் கண்டிப்பாக லோக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன்கிட்ட வந்து அனுமதி வாங்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு ரூல்ஸ் இருக்குன்னு சொல்லியும் கூட பிரைவேட் ப்ராப்பர்ட்டியில மக்களுடைய சிட்டிசனுடைய பிரைவேட் ஸ்பேஸ் எல்லாம் நீங்க தலையிட்டு தடுக்கக்கூடாது, அது அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரானது, கோர்ட்டு பார்த்துட்டு சும்மா இருக்கிறாது, அவங்க தனியார் இடந்தாங்க பண்ணிட்டு போட்டுங்க அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவை போட்டாரு. அப்ப இவருடைய உத்தரவு மூலமாக ஒரு தனியார் இடம், கவர்னர் வந்து தன்னுடைய வீடு வச்சிருக்கிறாரு, அவர் வீட்டில் வந்துட்டு பாரத மாதா போட்டோ வைக்கலாம், ஆர்எஸ்எஸ் தலைவருடைய போட்டோ வைக்கலாம், modi படத்தை போட்டோ வைக்கலாம், இவ்வளோ ஏன் நாதுராம் கோட்சேவுடைய போட்டோ கூட வச்சு நீங்க கொண்டாடிக்கிறலாம். ஆனா அரசியலமைப்பு சட்டத்திற்கு உட்பட்டு இருக்கக்கூடிய அரசுடைய பில்டிங்காக இருக்கக்கூடிய ராஜ்பவன்ல உங்களுக்கு இந்த போட்டோ வைப்பதற்கான எந்த உரிமையும் கிடையாது. போட்டோவோ சிலையோ வச்சா அது பிரைவேட் ப்ராப்பர்ட்டியில தான் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்த் சீனிவாசனே தீர்ப்பு கொடுத்துருக்கிறாரு. அப்புறம் எப்படி நீங்க அரசாங்கத்தோடைய ஆபீஸ்ல போயிட்டு அந்த சிலையோ அந்த போட்டோ வைக்க முடியும்? அப்போ இந்த கேரள கவர்னர் பண்ணியிருக்கக்கூடியது மிகப்பெரிய அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரான ஒரு விஷயம். கண்டிப்பாக இதற்காகவே இவர் மீது நடவடிக்கை எடுக்கணும். இதெல்லாம் தெரியாம பண்றாங்களா? தெரிஞ்சுக்கிட்டே தான் பண்றாங்க. ஒவ்வொரு கவர்னருமே அதாவது modi அரசிடம் நாங்கள் எந்த அளவுக்கு மாநிலத்திற்கு குடைச்சலை கொடுக்குறோம், எந்த அளவுக்கு பிரச்சனைகளை உருவாக்குறோம், எந்த அளவுக்கு ஆர்எஸ்எஸ் உடைய ஐடியாலஜியை பின்பற்றுறோம் பாருங்க என்பதை காட்டணும். அப்படி காட்டுவதன் மூலமாக பெரிய பெரிய பதவிகளை பொறுப்புகளை நம்ம போய் அடையலாம் அப்படின்ற ஒரு நோக்கத்தோடு தான் இவங்க செயல்பட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் ஆளுநர் ரவி என்ன பண்றாரு, போயிட்டு ஜெய் ஸ்ரீராம் கோஷம் போட்டு மாணவர்களை ஜெய் ஸ்ரீராம் கோஷம் போட சொல்றாரு. பல்கலைக்கழகத்துல வந்து இந்துத்துவாவுடைய சிந்தனையை புகுத்தக்கூடிய அத்தனை வேலைகளையுமே அவர் ஈடுபட்டிருக்கிறாரு. இப்படிதான் ஜெகதீப் தங்கர்ன்ற ஒருத்தவர் தொடர்ச்சியாக குடைச்சலை கொடுத்ததுனாலதான் அவருக்கு துணை குடியரசுத் தலைவர் பதவியை modi தூக்கி கொடுத்தாரு. அதே போல நமக்கும் ஒரு பதவி கிடைக்கும் என்ற ஒரு நப்பாசையில தான் அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிராகவே இன்னைக்கு இவங்க செயல்படக்கூடிய வேலையில் ஈடுபடுறாங்க. அதை கண்டிக்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய திரௌபதி முர்மு குடியரசுத் தலைவர் தானே, நீங்க தானே ஆளுநர்களை நியமனம் பண்றீங்க. அதே போல உங்களுக்கு ஆளுநர்களுடைய பெயர்களை ரெக்கமெண்டேஷன் பண்ணக்கூடிய உள்துறை அமைச்சர் amit shah ஏன் இதை கண்டிக்கவே இல்லை? வெளிப்படையாக கண்டிப்பதற்கு உங்களுக்கு என்ன பிரச்சனை வந்துச்சு? பார்லிமெண்ட்ல கூட இந்த விஷயத்தை நீங்க பண்ணலையே, பார்லிமெண்ட்ல பண்ணாத ஒரு விஷயத்தை போயிட்டு ராஜ்பவன்ல வச்சு ஒருத்தர் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. இதை நீங்க தானே முதல்ல கண்டிச்சிருக்கணும். இதை நீங்க கண்டிக்காம விட்டா என்ன ஆகுங்க? இன்னைக்கு இந்த கேரளா ராஜ்பவன்ல உருவான இந்த விஷயம் என்பது நீ அடுத்து தமிழ்நாடு ராஜ்பவன்ல வரும், ஆந்திரா ராஜ்பவன்ல வரும், பீகார் ராஜ்பவன்ல வரும், எல்லா ராஜ்பவன்லையும் பின்பற்ற ஆரம்பிச்சிருவாங்களே. அப்ப அரசியலமைப்பு சட்டத்திற்கு என்று ஒரு மரியாதை கிடையாதா? அப்ப நேரடியாக அரசியலமைப்பு சட்டத்தை அரசியலமைப்பு சட்ட பாடி அந்த ஆளுநர் அப்படின்ற பதவியை வச்சு காலி பண்ணக்கூடிய வேலையில் இவங்க ஈடுபடுறாங்களே, இதை கோர்ட்டு தாமாக முன் வந்து கண்டிக்க வேணாமா? இத்தனைக்கும் ஆளுநர் மேல கேஸ் இருக்கு, உச்சநீதிமன்றத்துடைய கேஸ் இருந்தும் கூட இவ்வளவு தெனாவட்டாவ ஆணவமாக நீ வந்து நிகழ்ச்சியை ரத்து பண்றதா ரத்து பண்ணிக்கோ, நாங்க அதை நடத்திக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நடத்திருக்கிறாரே. இதற்கு பில்லை அந்த மாநில அரசு கொடுக்கக்கூடாது. ஏன்னா பஞ்சாப்ல இப்படிதான் மத நிகழ்ச்சிக்கெல்லாம் நான் பில்லை கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பஞ்சாப்புடைய முதலமைச்சர் அன்னைக்கு பணம் கொடுக்காம தடுத்து நிறுத்தினாரே. அதே போல கேரளாவில் bharat mata போட்டோ வச்சுட்டு ஒரு தனியார் நிகழ்ச்சி போல ஒரு மத நிகழ்ச்சியை போல இவர் நடத்தியிருக்கிறார். இதற்கான பில்லை மாநில அரசு கொடுக்க கூடாது. நிக்கட்டுமே, பெரிய சொல்றாருல, எவ்வளவு பெரிய நெருக்கடி வந்தாலும் bharat mata போட்டோவை நான் வந்து காம்ப்ரமைஸே பண்ண மாட்டேன்றாரே, பணத்தை சொந்த பணத்தை போடட்டுமே, ஏன் வந்து காம்ப்ரமைஸ் எப்படி பண்ணுவாருன்னு பார்ப்போம். பணத்துக்கு உடனே உடனே இந்த ஆளுநர்கள் சரண்டர் ஆவாங்கல்ல, பணத்தை கொடுக்காதீங்க, காம்ப்ரமைஸ் பண்ணாம இவர் அந்த பணத்தை போடட்டும். அப்போ கேரள அரசுக்கு நான் சொல்லக்கூடிய ஒரு வேண்டுகோள் ஒண்ணுதாங்க, நீ என்னதான் அவர்களோடு அந்த ஆளுநராக வரக்கூடியவர்களோடு சுமூக உறவை பேணி பாதுகாப்போம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவை எடுத்தாலும் அவர்கள் சுமூக உறவுக்கு வர மாட்டாங்க. ஏன்னா கேரளா அரசுல அவ்வளவு தூரத்துக்கு கேரளா வெள்ளத்துல பாதிக்கப்பட்டுச்சுங்க. வெள்ளத்துல பாதிக்கப்பட்ட போது ஹெலிகாப்டருக்கு வாடகை கொடு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மக்கள்கிட்டயே வந்து காசு வாங்கினவர் தான் அந்த நிர்மலா சீதாராமன். இத்தனைக்கும் கேரளாவுக்கு வந்து வெளிநாட்டு அத்தனை நாடுகளுமே வந்து இந்த வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவுறோம் அப்படின்னு சொன்னாங்க. வெளிநாட்டுல இருந்தெல்லாம் நிதி வரக்கூடாது, இது இந்தியா, இந்திய அரசு பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வெளிநாடு நாடுகள் தரக்கூடிய அந்த நிதியெல்லாம் தடுத்து நிறுத்துறாங்களே. இன்னைக்கு மகாராஷ்டிராவில் என்னங்க பண்ணாங்க? மகாராஷ்டிரா வெள்ளத்திற்கு வெளிநாட்டிலேருந்து நிதி வாங்கிக்கிறலாம் அப்படின்னு சொல்லிட்டு மகாராஷ்டிரா அரசுக்கு மட்டும் சிறப்பு சலுகையை கொடுத்தாங்கல்ல. ஏன்? வட இந்தியா வேற, தென்னிந்தியா வேற, கேரளா வேற, மகாராஷ்டிரா வேற, தமிழ்நாடு வேற, குஜராத் வேற, தெலுங்கானா வேற, உத்தரப்பிரதேசம் வேற. இதுதான் bjpயோட மைண்ட் செட்டு. இதை நீங்க புரிஞ்சுக்கிறாம உங்களுடைய தலைமையில இந்த நிகழ்ச்சியை மிகச் சிறப்பாக நடத்துவதை விட்டுட்டு சம்பந்தமே இல்லாம ராஜ்பவன்ல போய் நடத்தினதுனாலதான் இன்னைக்கு இது போன்ற அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரான விஷயங்கள்ல ராஜ்பவனையே நேரடியாக தைரியமாக பயன்படுத்தக்கூடிய நிலைக்கு ஆளுநர்கள் வந்துட்டாங்க. ஏன்னா எந்த அளவுக்கு இந்த கவர்னருடைய செயல்பாடு இருக்குன்னா, ஆளுநர் ரவிக்கு தான் அந்த தீர்ப்பு பொருந்துமே தவிர அந்த மாநில அரசு ஆளுநர் ரவிக்கு எதிராக போட்டு அவங்க தீர்ப்பு வாங்கியிருக்காங்களே தவிர ஒட்டுமொத்த இந்தியாவில் இருக்கக்கூடிய ஆளுநர்களுக்கெல்லாம் இது தொடர்பு கிடையாது, அதனால நான் கையெழுத்துலாம் போட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்த ஒரு வருஷம் கூட ஆகலைங்க. இந்த வருஷம் தான் வந்தார். வந்த உடனே பார்த்தீங்கன்னா இந்த வேலையில இவர் ஈடுபட ஆரம்பிச்சிருக்கிறார் அப்படின்னா இவருடைய உள்நோக்கம் புரிந்து கொண்டு அதுபடி நடக்காம இவங்க ஏன் இந்த அளவுக்கு இடம் கொடுக்குறாங்க அப்படின்றதான் என்னுடைய கேள்வியா இருக்கு. ஆளுநருக்கு எதிராக ரெண்டு விஷயமா நடக்கலாம். ஒண்ணு, முதலமைச்சர் ஸ்டாலின் பாணியில நடங்க, அதாவது எந்த ஒரு நெருக்கடியுமே கொடுக்காம நேராக கோர்ட்ல போயிட்டு அழகான வாதங்களை வச்சுட்டு சரண்டராக வைங்க. உடனே இன்னைக்கு கையெழுத்து போட்டிருக்காரு, 4 மசோதா கையெழுத்து போட்டார். இதோட இல்லையா தெலுங்கானாவோட முதலமைச்சர் அந்த கேசிஆர் அவரை போல செயல்படுங்க, விமான டிக்கெட் பில்லு கொடுக்காதீங்க, பஞ்சாபுடைய முதலமைச்சர் போல மத நிகழ்ச்சிக்கு நான் பில்லு கொடுக்க முடியாதுன்னு பண்ணுங்க, ஆளுநருடைய நிதியை வந்து அப்பப்போ நிப்பாட்டுங்க, கெஞ்ச விடுங்க. அப்படி பண்ணீங்களா வழிக்கு வருவாங்க. வழிக்கு வரலையா வழிக்கு வர வரைக்கும் இதை ஃபாலோ பண்ணுங்க. அதை விட்டுட்டு நாங்கள் நல்ல பேர் வாங்க போகிறோம், சுமூக உறவை ஏற்படுத்த போகிறோம் அப்படின்னு சொல்லி இது போன்ற முயற்சிகளை நீங்கள் பண்ணீங்கன்னா இப்படி தான் நடக்கும். அப்போ அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரான ஒரு காரியத்தில் Bharat mata ஃபோட்டோ, அது RSS பயன்படுத்தக்கூடிய ஒரு குறிப்பிட்ட மத ஃபோட்டோவை பயன்படுத்தி அரசியலமைப்பு சட்டத்தை மீறி இருக்கிறாங்க. அதே போலதான் ரவியும் கோஷங்களை எழுப்பி கொண்டிருக்கிறார். இதை கண்டிக்க வேண்டிய திரௌபதி முர்முவோ வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறார். நாடு எங்கே போகுது அப்படின்றதான் மிகப்பெரிய இன்னைக்கு கேள்விக்குறியா மாறி இருக்கு. இதை யார் முட்டுக்கட்டை போடுவாங்க அப்படின்னு சொல்லி கேட்டால் கோர்ட்டு போடணும். ஆனால் கோர்ட்டு வந்து போடுமா போடாதா என்பதை தாண்டி மக்கள் தங்களுடைய வாக்கு சக்தியை பயன்படுத்தினால் மட்டும்தான் இது போன்ற அரசியலமைப்பு சட்டத்தை அட்டாக் பண்ணாமல் நம்மளால பாதுகாக்க முடியும். நன்றி.